நாலடியார் பாடல் எண் முன்னூற்று ஐம்பத்தாறு. மனநலம் உள்ளும் குறவன் பயந்த விளைநிலம் உள்ளும் உழவன் சிறந்து ஒருவர் செய்த நன்று உள்ளுவர் சான்றோர் கயம் தன்னை வைததை உள்ளிவிடும். அதாவது மலையில் வாழ்கின்ற குறவன் அந்த மலையில் கிடைக்கும் வேட்டைகளையும் தினை விளைவு தேன் முதலியவற்றையும் விரும்பி அம்மலையின் வளத்தையே நாடுவான். உழவன் நிலத்தில் விளை பொருள்களைக் கொண்டு உயிர் வாழ்பவன் ஆதலின் அவற்றை அடைதற்கு அந்நிலத்தை பண்படுத்துவதிலேயே நாட்டமுடையவனாயிருப்பான். சான்றோர் செய்நன்றி அறிதல் முதலிய நற்செயல்களால் நன்மை உண்டாகும் என்பதை உணர்ந்தவர்கள் ஆதலின் பிறர் தமக்குச் செய்த நன்றியை நினைத்து எக்காலத்தும் அவர் மீது நேயமுடையவராகவே இருப்பர். இவை இவர்களின் இயற்கைகளாகும். கீழ் மக்கள் பிறரோடு பகைத்து கொள்ளுதலையும் அவருக்கு இடர் செய்தலையுமே தனக்கு இயற்கை குணங்களாக உடையவன் ஆதலின் அப்பகை முதலியவற்றிற்கு ஏதுவாக பிறர் திட்டியதை மறவாமல் நினைத்து அவர்க்கு இடர் செய்வதிலேயே நாட்டமுடையவனாய் இருப்பான் என்பது இப்பாடலின் கருத்து. சரி, பாடலுக்குள் செல்வோம். குறவன் வேடன் மலை நலம் உள்ளும், மலையினது வளத்தையே நினைப்பான். உழவன் விளை நிலம் உள்ளும், பயிர்த்தொழில் செய்கின்ற உழவன் பயந்த விளைநிலம் உள்ளும் என்றால் தனக்கு நல்ல பயனை கொடுத்த விளைகின்ற நிலத்தை சிந்தித்து கொண்டிருப்பான். சான்றோர் ஒருவர் செய்த நன்று சிறந்து உள்ளுவர். ஒரு மனிதர் தமக்கு செய்த நன்றியை சிறப்பாக நினைத்து கொண்டிருப்பார்கள். கயம் என்றால் கீழ்மகன். அவன் என்ன செய்வான்? இவர்கள் எவ்வளவு உயர்ந்த பொருள்களையெல்லாம் நினைத்து கொண்டிருக்க இந்த கயம் என்ன செய்கிறான் பாருங்கள். தன்னை வைததை உள்ளிவிடும். ஒருவன் தன்னை திட்டியதையே இடைவிடாது நினைத்து கொண்டே இருப்பான் என்பது இப்பாடலின் பொருள். ஆக இந்த பாடலில் கீழ்மகனது இயற்கை குணம் கூறப்பட்டது. இங்கு சான்றோர் முதலியவர்களையும் உடன் கூறியது ஏனென்றால் அந்த கீழ்மகனின் இழிதகவு தெளிவாக தோன்றுவதற்கு என்க. கயம் என்றால் கீழ்மை குணம்.